எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Home Bee world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனில் வைக்கிற சின்ன டஸ்ட்பின் தாங்க. இது நம்மளே வீட்டில் செய்யலாம். அதே மாதிரி சார்ஜ் ஹோல்டரும் நம்ம செய்யலாம். டஸ்ட்பினுக்கு நமக்கு தேவையான பொருள் இந்த ஒரு கேன் தாங்க. இந்த பழைய கேன் வச்சு தான் டஸ்ட்பின் செய்ய போகிறோம். இந்த கேனை வச்சே நான் இன்னும் வீட்டுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான இந்த மாதிரியான பவுல்லாம் நான் செஞ்சுருக்கேன். இதனுடைய வீடியோ நம்மளுடைய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எந்த மாதிரி கட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் என்ன செய்கிறேங்கிறது தெரியும். கழுத்து பகுதிக்கு மட்டும் கெட்டியாக இருந்தனால நான் கத்தியை மெல்ட் பண்ணி கட் பண்ணிட்டேன். கீழே இருக்கிற பிளாஸ்டிக்லாம் கொஞ்சம் லேசாக தான் இருக்கும். நம்ம சிசர் வச்சே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ண தகுந்த போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேனோட வாய்ப்பகுதியோடு சேர்ந்து கொஞ்சம் நீளமாக விட்டுருக்கேன் இல்லையா, இதுதான் பிடிமானத்துக்கு. அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா கிச்சன் பிடிச்சிக்கிறோம். இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் சின்னதாக வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கீழே வரைக்கும் கட் பண்ணி சின்ன பவுல் மாதிரி செஞ்சு வச்சாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெருசாக வச்சாலும் நிறைய குப்பை தாங்கும். இப்போ நீங்கள் சின்ன கேரி பேக் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி குப்பை கரையை வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். இது நல்லாவே வெயிட் தாங்கும். இது நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம செய்ய போகிறது சார்ஜர் ஹோல்டரும், அதுக்கப்புறம் நம்ம கிச்சனில் லைட்ரு வைக்கிறதுக்கு சரியான இடம் அமையலை அப்படின்னா ஹோல்டர் கொடுத்து அதை மாட்டிருக்கிறவங்களுக்கு ஓகே. அது இல்லாமல் சும்மாவே நம்ம அதை யூஸ் பண்ணிகிட்ருப்போம், கண்ட இடத்துல இருக்கும், தண்ணியில் கிடக்கும், சரியாக அதுக்கப்புறம் லைட்டர் அடிக்காது. அதுக்காக தான் இப்போ இந்த பாட்டிலோட கழுத்து பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை ஒட்டுறதுக்கு டபுள் சைடு செல்லோடாப் யூஸ் பண்ணிக்கோங்க. டபுள் சைடு செல்லோடாப் எப்படி இருக்கணும்னா, நீங்கள் டெக்கரேஷன் பேப்பர் ஒட்டுற மாதிரியான செல்லோடாப் வாங்காதீங்க. அது வந்து பேப்பர் ஒட்டுறது தான் சரியாக வரும். இது வந்து இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ஒட்டுறதுக்குன்னே இருக்கும். இது நல்லாவே டைட்டாக பிடிச்சிக்கிறோம். நீங்கள் டெக்கரேட் பேப்பர் ஒட்டுற மாதிரி வாங்கினீங்கன்னா அது பிடுங்கிட்டு விழுந்துடும். நல்லா இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம்னாலும் கொஞ்சம் காய விட்டுருங்க. உடனே லைட்டரை அதில் வச்சிடாதீங்க.
இப்போ காய விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது உங்கள் செல்லோடேப் அப்படின்னா கொஞ்சமாக ஃபெவிக்விக் இருக்கும் இல்லைங்களா, அதை கொஞ்சமாக வச்சு நல்லா ஒட்டிக்கிட்டிங்கன்னா அது பிரியாமல் டைட்டாக ஒட்டிக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சார்ஜர் ஹோல்டர். இதுக்கும் இந்த டபுள் சைடு செல்லோ டேப் தான் உதவ போகுது. சின்னதாக ஒட்டினா போதும். இதை ஒத்தையாவோ இந்த மாதிரி மடக்கியோ நீங்கள் இதில் ஹோல்ட் பண்ணிக்கலாம். இது வயர் நமக்கு கீழே தொங்குறதை தவிர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். இது போல் ஆன்லைனில் வாங்கக்கூடிய நிறைய பொருட்கள் எப்படி செய்யலாங்கிறது நம்ம சேனலில் இருக்குது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.